திருவிழா இரவொன்றில் வானில் நிகழ்ந்து மறையும் வண்ணமயமான வான வேடிக்கையாக சம்பவித்து முடிந்து விடுகிறது உன் வருகையும் பிரிவும். வெகு தூரம் அனுப்பிவிட்டிருக்கும் வளர்ப்பு புறா ஒன்றின் திரும்புதலுக்காக உள்ளங்கையில் அது பொதிந்திருந்த கதகதப்புடன் காத்திருப்பதைப் போல எதிர்நோக்கி இருக்கிறேன் நீ மீண்டும் வருவதை. நீ வெற்று சென் நீ விட்டு சென்றிருக்கும் வெறுமை ஒரு திடப்பொருளென உருகி உருக்கொள்கிறது. உண்மையில் நீ நீங்கிச் சென்ற பின்னரே தொடங்குகிறது உன்னை தீண்டுதல். இதுபோல தனிமை, பிரிவு போன்ற உணர்வுகளை வாசிப்பவர் அணுக்கமாக உணரச் செய்யும் வகையிலான அழுத்தமாக கவிதைகளை நல்ல மொழிநடையில் படைத்து வரும் கவிஞர் சம்யுக்தா மாயா அவர்களை சிறப்புரையாற்ற பிரியமுடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாயப்பாறை மதாருடைய இந்த தொகுப்பை கடந்த இரண்டு வாரங்களில் ஒரு நான்கு முறைகள் படித்திருப்பேன். படித்த முதல் தடவையிலே புரிந்துவிட்டது, இது மாயப்பாறை இல்லை, இது ஒரு மாய நூல்கண்டு. அதோட நுனி எங்கே இருக்குன்னு தேடி தேடி இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஏன் சொல்கிறேன்னா, மதாரோட கவிதைகளோட கருப்பொருட்கள் அல்லது காரணி வந்து திடநிலையிலோ திரவ நிலையிலோ இல்லை, அது வந்து ஒரு வாயு நிலை, ஒரு காற்று நிலையில் இருக்குது. மதார் வந்து அதை அந்த ஒரு கவிதைன்னு எழுதி முன்வைக்கிறாரு. நான் அதை தொட முயற்சி பண்ணுறேன். ஆனால் அது ஒரு காற்று குமிழாகி அந்தர வெளியில் பறக்க ஆரம்பிக்குது. ஒரு கதவை திறக்கிறதுக்கு நமக்கு ஒரு திறவுகோல் இருக்கும், ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு ஒரு சாவி. ஒரு குமிழை எப்படி திறக்கிறது? அதுக்கு எந்த திறவுகோலும் இல்லை இல்லையா? மதாரின் கவிதைகளை வாசித்து உருவாகும் அனுபவம் காற்றில் ஒரு குமிழ் உருவாவதை பார்ப்பது அல்லது அது கரைவதை பார்ப்பது. இது உதாரணத்துக்கு ஒரு இந்த தொகுப்புடைய முதல் கவிதை. ஒரு மீன் ஒரு கணம் நின்றது, ஒரு சொல்லானது, அது அசைந்து நிற்கவே ஒரு வார்த்தையானது, நீந்தி நீந்தி நீண்ட சொற்றொடரானது, சொற்களின் பூரணமானது, அடுத்த ஒரு அசைவில் மீண்டும் மீனானது. இப்போ மதாரோட கவிதைகளை வந்து ஒரு சுவரிலோ ஒரு திரையிலோ எழுதி பார்க்கிறோன்னு வைங்களேன், அந்த வரிகள்லேருந்து ஒரு சித்திரம் உருவாகுது. அப்புறம் அந்த சித்திரத்திலிருந்து ஒரு த்ரீ டி பிம்பம் மாதிரி ஒரு ஓவிய பிம்பம் மேலே எழுந்து வருது. இங்கே கவிதை எங்கே நடக்குதுன்னா, அந்த முதல்ல உருவாகிற சித்திரமும் அந்த மேலே எழுந்து வர சித்திரம் இருக்கு இல்லையா, அந்த த்ரீ டி பிம்பம் ரெண்டையும் தொடர்பு படுத்துகிற ஒரு கம்பி கவிதை அங்கு அங்கு தான் நடக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஒரு ரயில் வந்து ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு புறப்படுது அப்படின்னா, தொடர் தொடங்குகிற ஊர் கவிதை இல்லை, முடிய சென்று சேர்ற இடமும் கவிதை கிடையாது, நடுவில் இருக்க தண்டவாளம் தான் கவிதை.
இது சில நிறைய கவிதைகள் இந்த மாதிரி இருக்குது. அதில் இப்போ காளிப்ரசாத் அவர்கள் படித்த அந்த விரலை வளையமாக்கிய அந்த கவிதை, அது ஏற்கனவே அவர் வாசிச்சிட்டாரு. இன்னொரு கவிதை எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை ஒன்று. அந்தியை குறிப்பார்த்து கல்லெறிந்தேன். காளையின் தலைக்கு மேல் எழுந்த கல் காளையின் தலையிலேயே விழுந்தது. ஓடி சென்று பார்த்தேன். வீம்பு பிடிவாதம் முரண்டுடன் கல் அங்கேயே கிடந்தது. பட்டப்பகல் மறைந்து மத்தியானம் மறைந்து அந்தி சாய்ந்தது கல்லின் மேல். என் குறி தப்பவில்லை. இப்போ நான் சொன்ன இந்த புறப்படுற இடத்துலேருந்து முடிகிற இடத்துல நடுவில் ஒரு ஒரு மாயமாக ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கிது. அது மதாரோட கவிதைகளில் அங்கே தான் நடக்குது. இப்போது மதாரோட இன்னொரு கவிதை இருக்குது. அதாவது ஒரு அம்பு வந்து பறக்குது, ஒரு பழத்தை பழத்தை போய் குத்துது. இந்த அம்பு பறக்கிறப்போ பறவைகளை பறவை மாதிரி மாறி சிறகு முளைச்சி ஒரு பழத்தை கொத்துது அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். கிட்டத்தட்ட வாசகனுக்கும் அதே ஒரு உணர்வை தான் ஏற்படுத்துகிறார் மதார் அவரோட கவிதைகளில். கவிதையை வாசிக்க ஆரம்பிக்கிறப்போ க வாசகன் வந்து நான் ஒரு அம்பு, இந்த கவிதைக்குள்ளே பயணிக்கிற நான் ஒரு அம்புன்னு நினச்சிட்டு போகிறப்போ திடீர்னு சிறகு முளைச்சி ஒரு பறவையாகி ஒரு பழத்தை போய் அடையிற மாதிரியான ஒரு அனுபவத்தை நிறைய கவிதைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் இப்போ நம்ம பேரலல் வேர்ல்டுன்னு சொல்கிற ஒரு இணையான பிரபஞ்சத்தை ஒரே சமயத்தில் சிருஷ்டிச்சு காட்டுற கவிதைகள் இருக்குது. அதாவது ஒரு இணையான பிரபஞ்சம் நம்ம சொல்கிறப்போ ஒரே பாத்திரங்கள், ஒரு பா ஒரு இடத்துல இரு நடக்கிற சில ரெண்டு பாத்திரங்கள் அல்லது காட்சிகள் வேற ஒரு உலக உலகத்தில் வேற செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ அந்த மாதிரி ஒரு சாத்திய அது இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் அந்த மாதிரி ஒரு சாத்தியத்தை வந்து தன்னுடைய கவிதைகளோட அழுத்தத்தின் மூலமாக, நிஜத்தன்மையின் மூலமாக மதார் கொண்டு வருகிறார் கொண்டு வருகிறார். இப்போ இந்த ராஜா வேஷ ஆடை சொன்னார் இல்லையா, ஹே ஹேங்கரில் தொங்குது, அதில் வந்து ஒரு நூல் பிரிஞ்சு கீழே வந்துருச்சு, ஒரு எறும்பு அதை தூக்கிட்டு போகுது. ராஜா வேஷ ஆடை புழு வேஷத்தை பார்க்கிறது, இது ஒரு உலகம். ராஜா புழுவை பார்த்து விட்டார். எனக்கு படிக்கிறப்ப அப்படி தான் தோணுது, ரெண்டு இன ரெண்டு உலகம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, அது ஒரு கண்ணில் இந்த உலகம் இன்னொரு கண்ணில் அந்த உலகத்தை பார்த்து மதார் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. இதே போல் இன்னொரு கவிதை இருக்குது, அதாவது இதே உணர்வை தர இன்னொரு கவிதை, அதாவது ஒரு குற்றால துண்டை பற்றி. ஒரு குற்றால துண்டு வந்து அதோட உரிமையாளன் வந்து அருவியில் அருவியில் குளிச்சிட்ருக்கான். ரொம்ப வியப்போட ரொம்ப ஒரு மனம் உருகி அப்படி நிற்கிது. யதார்த்தமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம குளியலறையில் குளி குளித்தாலும் அருவியில் குளித்தாலும் துடைக்கிறதுக்கு ஒரு துண்டு போதும். இது ஒரு உலகம். ஆனால் இந்த அருவி இந்த துண்டு என்ன நினைக்கிது, அவ்வளோ பெரிய அருவியில் குளிச்சுட்டு வந்து நம்மளை வச்சு துடைக்கிறோம். ஒரு பெரிய அருவி, ஒரு சின்ன துண்டு. ஸோ ஒரு பிரம்மாண்டமான சாத்தியத்தை அல்லது அசாத்தியத்தை இந்த இணையான பிரபஞ்சங்களை உருவாக்குவதன் மூலமாக மதார் இந்த கவிதைகளில் வெளிப்படுகிறார். என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில வண்ணங்களை குழைத்து ஒரு கித்தானில் புகையை வரைவது அப்படின்னு ஒரு கலை இருக்கான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரியான ஒரு கலையை ஒரு கித்தானில் வந்து புகையை வரைகிற கலையை மதார் கவிதைகளில் நிகழ்த்துறார். அரூபமான சூக்குமமான தத்துவம் சார்ந்த பல விஷயங்களை கூட எளிமையான படிமங்கள் காட்சிகள் மூலமாக தன் கவிதைகளில் கொண்டு வருகிறார். இது எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச கவிதை ஒன்று. டிக்கெட் விற்பவன் தந்தான் புத்தம் புதிய டிக்கெட்டை, டிக்கெட் சரி பார்ப்பவன் கிழித்தான் புத்தம் புதியதை அடுத்த காட்சிக்காக. பேருந்திலும் இதே கதைதான், அடுத்த பயணத்திற்காக. மருத்துவமனையில் தாதி அறுத்தாள் புத்தம் புதிய குழந்தையின் தொப்புள் கொடியை. இது எந்த பயணத்திற்காக? அப்புறம் இன்னொரு கவிதை, அதில் முதல் நாலு வரியிலே கவிதை முடிஞ்சது. அந்த இயக்கத்தில் உள்ள புலியை சுட வெற்று வெளியை தான் சுட வேண்டியிருக்கிறது. ரொம்ப இலகுவான, அப்படி படிச்சுட்டு கடந்து போக முடியாது. திரும்ப திரும்ப ஒரு நாலு முறை இந்த வரிகளை வாசித்தேன் நான். அதே போல் ரொம்ப பிரமிப்பான உணர்வை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு கவிதை உண்டு. எதிரே வந்த பைக்கை நெருங்கிய போது அவனை முதலில் போகச் சொல்லி தலையாட்டினேன். அவன் சென்ற பிறகு திரும்பி பார்த்தேன். அந்த திசை முழுதையும் கிரயம் எழுதிவிட்ட துயரத்துடன். இப்போ பைக்கில் நிற்கிறப்போ, நம்ம ஒரு சந்திப்பில் நிற்கிறப்ப நான் கூட சொல்லியிருக்கேன் போங்க அப்படின்னு. அப்புறமா அந்த அது ஒருபோதும் அப்படி யோசிச்சதில்லை. ஆனால் அது ஒரு பிரமிப்பாக இருக்குது இந்த கவிதையை படிச்சேன். அந்த மொத்த திசையும் நான் அவனுக்கு இப்படி கொடுத்தது மூலமாகவே எழுதி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் சில கவிதைகள்லாம் இந்த மாதிரி இருக்குது. எப்படின்னா, உதாரணத்துக்கு நமக்கு வந்து திவ்ய பிரபந்தத்தில் ஒரு பாடல் வரும். எல்லியம் போது இருஞ்சிறை வண்டு எம்பெருமான் குணம் பாடி மல்லிகை வெண்சங்கூதும் மதிலரங்கம் என்பதுவே அப்படின்னு. அதாவது அந்தி பொழுதுல வண்டுகள், பெரிய சிறகுகளுடைய வண்டுகள் மல்லிகை மலர்களை மொய்த்து வெண்சங்குகளை ஊதுவது போன்ற ஒலி எழுப்பும். இதுதான் கவிதை. ஆனால் எழுப்பி அது எம்பெருமானின் புகழ் பாடும் அப்படின்னு சொல்லுது கவிதை. ஆனால் இந்த இதில் வந்து வண்டு ஊதுவது மல்லிகையா வெண்சங்கா அப்படின்னு ஒரு மயக்கம் உண்டாகுது. அதே போல் திருமந்திரத்தில் நமக்கு மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை அப்படின்னு ஒரு ஒரு பாடல் உண்டு. ஒரு பொருள் ஒரு பொருள் இரண்டு வடிவங்களை எடுப்பது அல்லது இரு வெவ்வேறு உண்மைகளை வெளிக்கொணர்வது, இப்படியான தன்மையை வந்து மாதாரின் சில கவிதைகளில் பார்க்க முடிகிறது. அதாவது ஒரு அப்படி ஒரு கவிதை இருக்குது. என் கைக்குட்டை பறந்தது காற்றில், தலையிலிருந்து வானத்தில், இதுவரை நான் வாய் துடைத்தது ஒரு சிறகின் முனையில், சட்டை பைக்குள் ஒளித்து வைத்திருந்தது ஒரு பறவை. எல்லா சொல்லும் பொருள் குறி குறித்துதான். ஆனால் இந்த சொல் எதை குறித்து, எந்த பொருளை குறித்து அப்படின்னு ஒரு மயக்கம் உண்டாகுது. அது கைக்குட்டை தான். ஆனால் படிக்கிறப்போ நான் நான் நம்பினேன் அது கவிதை, அந்த மதாரோட கவிதை அது படிக்கிறப்போ ஆமாம் அது கைக்குட்டை இல்லை, அது பறவையும் தான். இது நாள் வரைக்கும் அப்போ வரைக்கும் மதார் வந்து ஒரு பறவை தான் உள்ளே வச்சுட்டு இருக்காரு, ஒரு சுரகில் தான் வாய் தொடச்சிருக்காரு, நம்ப முடியுது. என்னன்னா ஒரு எழுத ஒரு கவிஞன் அல்லது ஒரு எழுத்தாளன் எழுதுகிற போது அந்த விஷயம் உண்மையா பொய்யாங்கிறது முக்கியம் இல்லை. தான் எழுதுகிற விஷயத்த உண்மைன்னு நம்பி எழுதுகிறப்போ அந்த நம்பிக்கைக்கு ஒரு ஆன்மா இருக்கு இல்லையா, அந்த ஆன்மா அந்த எழுத்தில் இறங்கிடுது. இப்போ வந்து பிளாக் மேஜிக் பண்ணுறவங்கெல்லாம் ஒரு பொம்மைக்குள்ளே ஏவல் பண்ணி ஒரு ஆவி அனுப்பிடுற மாதிரி அந்த கவிதைக்குள்ளே அந்த அவரோட நம்பிக்கையோட ஆன்மாவை அனுப்பிடுறாரு. அப்போ அந்த கவிதை வாசிக்கிறவனுக்கு வந்து ஒரு நல்ல வாசகனுக்கு அது விளங்கிடும். அப்போ ஒரு ஒருத்தர் அவ்வளோ உறுதியாக நம்பிக்கையாக சொல்கிறப்போ அதை நம்ப தானே வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. இன்னொன்று வந்து இப்போ ஒரு நீதிமன்றத்தில் வந்து இவர் ரொம்ப நம்பகமான சாட்சி அப்படின்னு சொல்லி யாரையாவது கூட்டிகிட்டு வருவாங்க. அதாவது அவரோட இன்ன வேலை பார்க்குறாரு, இன்ன படிப்பை படிச்சிருக்காரு அப்படி இப்படிலாம் சொல்லி அந்த க்ரெடிபிலிட்டிக்காக. ஆனால் அப்படி ஒரு நம்பகமான சாட்சியெல்லாம் உள்ளே இறக்காம மதார் ரொம்ப எளிய சொற்கள் மூலமாக இலகுவாக அந்த நம்பிக்கை தன்மையை வாசகனுக்கு ஏற்படுத்தி விடுகிறார். அதான் மதார் வந்து அந்த ஒரு உன்மத்த நொடியில் நம்பி இருக்கணும் கண்டிப்பாக. இது வந்து இந்த கைக்குட்டை வந்து பறவை தான் அப்படின்னு அந்த நொடியில் நம்பியிருக்கணும். நம்பியிருந்தால் தான் அந்த கவிதை அப்படி வந்திருக்க முடியும். அப்புறம் சில கவிதைகள் வந்து ஒரு ஆழமான ஜென் தத்துவத்தை ஒட்டி வருது. ஒரு க ஒரு ஒரு கதை இருக்குது, ஜென் கதை இருக்குது. அதாவது ஒரு துறவி, பெண் துறவி வந்து ஒரு பெரிய மூங்கில் கழியில் ஒரு கழியில் ஒரு மூங்கில் பானையில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பௌர்ணமி இரவு, வானத்தில் முழு நிலா. அந்த நிலவோட பிரதிபலிப்பு, அந்த பிம்பம் வந்து அந்த பானையில் இருக்க தண்ணியில் தெரியுது. நிலா, பானை, தண்ணீர், தண்ணீரில் தெரிகிற பிம்பம். நடந்து போயிட்டுருக்காருங்க. அப்போ அந்த மூங்கில் பானையோட அடிப்பாகம் வந்து உடஞ்சிருது, தண்ணி கீழே போயிடுது, நிலாவும் போயிடுது. அந்த நொடியில் அவங்க ஞானம் அடைகிறாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்குது, ஜென் கதை இருக்குது. அதாவது நிறைவும் சூன்யமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற புள்ளிகள் தான். நிறைவு, சூன்யம், மீண்டும் நிறைவு, நிறைவின் மேலிருந்து மீண்டும் நிறைவு, அப்படி ஒரு சக்கர சக்கரத்தில் தான் அது சுழல்ற மாதிரி, நிலா வந்து தேய்ந்து பௌர்ணமியாகி அப்புறம் திரும்பி அமாவாசைக்கு வர மாதிரி. இந்த கவிதையை கவிதா கூட வாசித்தாங்க. தட்டி தட்டி தூங்கிய பிறகும் தட்டி கொண்டே இருக்கிறேன் தூக்கத்தில் இருப்பவளை. தட்ட தட்ட அவள் தூக்கத்தின் ஆழத்திற்கு செல்கிறாள். ஆழத்தில் இருப்பவளை தட்ட தட்ட அவள் ஆழத்தின் ஆழத்திற்கு செல்கிறாள். ஒரு தட்ட ஒரு ஆழத்தின் ஆழத்தை ஒரு தட்டு தட்ட விழிக்கிறாள். குழந்தைங்களுக்கு தூங்க வச்சவங்களாம் இந்த தட்டி கொடுத்தா தூங்கிட்டே இருப்பாங்க. ரொ தூங்கினதுக்கப்புறம் ரொம்ப தட்டினீங்கன்னா முழிச்சிருவாங்க. ஸோ அந்த ஆழத்துக்கு அந்த ஜென் தத்துவம் இதில் அப்படி ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. இன்னொரு கவிதை ஒன்று இருக்குது. சூரிய ஒளியில் பட்டாம்பூச்சியை பார்த்தேன், நில ஒளியில் பட்டாம்பூச்சியை பார்த்தேன். சூரிய ஒளியா நில ஒளியா பட்டாம்பூச்சியை பார்த்தேன், அப்போதுதான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு கவிதை.
அப்புறம் கவிதை எழுதுகிறவங்களுக்கு, அதாவது பாலின வேறுபாடு தாண்டி, ஆண் கவிஞரா பெண் கவிஞராங்கிறத தாண்டி ஒரு பெண் தன்மை இருந்தால் தான் கவிதைகளில் எழுத முடியும், அது ஒரு உயிர்ப்போடு இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இப்போ அந்த பெண் தன்மை வந்து மதாரோட சில கவிதைகளில் வெளிப்படுது. ஒன்று வந்து தன்னோட குழந்தைக்கு நினச்சி எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். மழை பொழியவே மகன் பொம்மையை சட்டைக்குள் பதுக்குகிறேன். ஸ்கூட்டரில் கடப்பவர்கள் விம்மி புடைத்த ஆணின் மார்பை வினோதமாய் பார்க்க இந்த முலையமுதில் விளையாடி விளையாடி மகிழட்டும் அவன். அப்புறம் வந்து ஒரு மனைவியை வந்து குழந்தையாக பார்க்கறது. உன்னை திருமணம் செய்து கூட்டி போவது தாயின் கருவறையிலிருந்து வெளிவந்த உன்னை தோளில் தூக்கி போட்டு போவது போலத்தான். நீ அழுது தூங்கி விழிக்கும் போது நான் உனக்கு தாயாகி இருப்பேன், தந்தையும் ஆகியிருப்பேன். தொட்டிலில் உன்னை போட்டு ஆட்டுவேன், பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும். அழகான கவிதை அது. சில கவிதைகள் வந்து ரொம்ப கனமான உணர்வுகளை கூட ரொம்ப அழட்டிக்காமல் சொல்கிற மாதிரி ஒரு கவிதையெல்லாம் இருக்குது. அதாவது அழுகை முழுங்கு என்றால் அம்மா, அதன் ருசி என்னவென்று அறிவதற்குள் அவசரமாய் விழுங்கிவிட்டேன். ஒரு பதார்த்தம் மாதிரி அழுக, அது என்ன, இதை வந்து யோசிச்சு இதை ஒரு கவிதையை விவரிச்சு நம்ம சொல்ல முடியாது. இதை நம்ம படிக்க படிக்க அது யோசிக்க யோசிக்க என்ன வேறு வேறு தளங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதே போல் சில கவிதைகள் வந்து ஒரு யக்ஷன் வந்து வானத்துலேருந்து பூமியை பார்க்குறப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் அப்படி பார்க்குறப்போ ஒரு விஷயம் தோணும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து இங்கே இருக்கிறவங்களுக்கு அப்படி தோணாத மாதிரியான விஷயம் மாதிரி சில கவிதைகள் உண்டு. அதாவது நீரை சமைப்பவன் மறதிக்காரன், மழையாய் விழும்போது ஞாபகத்தில் இல்லை, நதியாய் ஆன போதும் நினைவுக்கு வரவில்லை, கடல் தருணத்தில் சேர்க்கிறான் உப்பை, பதட்டத்தில் அதீத உப்பை. இப்படி மதரோட கவிதைகளில் கடைசியாக ஒரு கவிதை ஒன்று இருக்குது. மழையில் ஒரு தீக்குச்சி நடக்கிறது ஜெகஜோதியாய், ஜெகஜோதியாய் நடக்க வேண்டும், நடக்க ஒளிர வேண்டும் என்ற அந்த அவசியமும் இல்லை. மதாருடைய கவிதைகள் வந்து மழையில் நடக்கிற தீக்குச்சிகள் மாதிரி தான் ஜெகஜோதியாக நடக்குது, ஒளிர்ந்து கொண்டே தான் நடக்குது. ஸோ இப்படி இவ்வளோ பேசினதுக்கப்புறமும், அதாவது முன்காலத்தில் ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அதாவது கணிகையர்கள் இருக்காங்க இல்லையா, கணிகை மகளிர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடம்பு முழுக்க ஆபரணங்களை அணிந்து அணிந்து கொள்வார்கள். அதாவது ஒரு ஆபரணம் வந்து இன்னொன்றோட தொடர்புடையதாக இருக்கும், ஒரு பின்னல் மாதிரி இருக்கும், தலையிலிருந்து கால் வரைக்கும். அவங்கள தேடி வர ஆண் வந்து அதை அந்த ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டணும், அப்போ தான் அவன் வெல்ல முடியும். இப்போ நிறைய சமயங்கள் என்ன விடியிற வரைக்கும் அதை தேடி தேடி கழட்ட முயற்சி பண்ணாலும் கழட்ட முடியாது. ஆனால் என்ன அதில் சூட்சமம் அப்படின்னா, அத்தனை ஆபரணங்களுக்கும் சேர்ந்து ஒரே ஒரு ரகசிய கொக்கி இருக்குது, ஒன்றே ஒன்று, ஒரு சின்ன இடத்துல. அதை கழட்டிட்டா மொத்த ஆபரணங்களும் கலந்து விழுந்துடும்.
இப்போ இவ்வளோ பேசினதுக்கப்புறமும் மதாருடைய கவிதைகளில் அந்த ரகசிய கொக்கியை, அந்த தாழ்பாலை என்னால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த தொகுப்பை வாசிச்சுட்டு அதை கண்டுபிடிக்கிறவங்களோட ஒரு உட உரையாடலை தொடர ஆவலுடன் இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.